யார் என்று உனக்கு விளக்கமான முறையிலே தெரிய வருகின்றதா?
நீ யாருமா? நீ
ஆறு மணி இல்லடா, இன்னும் மணி மூணு கூட ஆகல, ஆறு மணி நீங்கிறா.
யாருமா?
யார் என்று உன்ன உனக்கு விளக்க முடியல. டேய், சபையில வந்தவள் இவள் தான் பரமேஸ்வரி.
ஓ,
எப்படி
பரமேஸ்வரி.
டேய் பரமேஸ்வரிடா, உலக உலகத்தை காக்கக்கூடிய பரமேஸ்வரி.
பரமேஸ்வரி அம்மா
பெரிய போய் உன்னை மதில கட்டி வச்சிருக்க மாதிரி இருக்குது எனக்கு.
இந்த உலகத்திலே அவதரித்த முந்தி முதலாக அவதரித்த இவள் தான் பரமேஸ்வரி.
வயசு கட்டு முதல்ல.
ஆ ஆ ம் ஆ
நான் பிறக்கின்ற பொழுது இந்த உலகமாகப்பட்டது எப்படி இருந்தது? டேய், நான் பிறக்கின்ற முக்காலத்திலே எப்ப இது திரேதா யுகத்திலே அப்போ நான் முதல் முதலாக ஜனிக்கின்ற பொழுது
ஆ ஆ
ஆமா,
இந்த உலகமாகப்பட்டது ஒரு கோழி முட்டை வடிவாகத்தான் இருந்தது.
ஆ
பார்த்தேன், அந்த கோழி முட்டையானது டமார் என்று வெடித்து ஓம் என்ற அச்சரத்திலே இந்த ஓங்காரி நான் பிறந்தேன்.
ஆ
நான் பிறக்கின்ற பொழுதே பதினாறு வயதுடைய மங்கையாக பிறந்தேன்.
பிறக்கும் போதும் ஆ ஆறாண்டா.
பிறக்கும் போதே பதினாறு வயசு எனக்கு. பதினாறு வயதுடைய மங்கையாகத்தானே பிறந்தேன்.
ஆ
எப்படி இருந்தேன்? இந்த அண்டத்துக்கும் விண்டத்துக்கும் ஆகாயமாகத்தானே அவ்வளவு உயரமாகத்தானே நின்றேன்.
ஆ
சதாசரமா.
ஓரப்பல்லோ செம்பட்ட மயிரும் முட்டை கண்ணோ மூன்று நேத்திரத்தோட இந்த தாயானவள் பரமேஸ்வரி நான் பிறந்தேன்.
ஆ
பார்த்த போது சுற்றி பார்க்கின்ற அளவிலே இந்த ஆகாயத்தையும் படைத்து விட்டோம், இந்த பூமியை படைத்து விட்டோம், இந்த உலகத்திலே நம்மளோடு சேர்ந்து வாழ்வதற்கு ஒரே ஒரு உயிரினம் கூட இல்லையே.
ஆ ஆ
அப்படி என்று எதற்காக நம்ம பிறந்தோம்? பிறந்ததற்கே அர்த்தம் இல்லாமல் போய்விடுமே. அப்படி என்று என்ன செய்ய வேண்டும்? இந்த உலகத்தை உற்பணம் செய்ய வேண்டும் என்றால் யார் இருந்தா உற்பணம் செய்யலாம்,
ஆ இந்த உலகத்தை உற்பத்தி செய்யணும்னா ஒரு ஆண் துணை வேணும்.
ஆ
அப்படிதானே?
நீ ஒண்டி நீ ஒண்டி என்ன பண்ணுவ?
நான் பிறந்தது பெண்ணு, ஒரு ஆடவன் இருந்தால்தான் அன்னாரோடு கூடி இணைந்து அப்போதுதான் இந்த பிள்ளைகளை பெற்றெடுத்தால் இந்த உலகத்திலே
ஆமா, உலக விருத்தி ஆகும்.
குலம் விரக்தியாகும்.
ம்
அப்படி என்று அப்படி என்றால் அந்த ஆண் மகனை வேண்டுமே, எங்கே தேடுவது, என்ன செய்வது?
ஆ
அப்படி என்று ஜலக்க அது நதிக்கரையான தன்னை சான்று
புரோகிதங்கிட்ட சொல்லிருக்கலாமே.
ஆய், அது அரு கட்டவனா யாரு போய் யாருக்கு குரு சொல்றது? உன் போராட்டம் பெரிய போராட்டமா இருக்குதா?
மங்குனியா பிறக்கும் போது யாரும் இல்லைன்ற அப்புறம் புரோக்கர் மட்டும் எங்கிருந்து வருவான்?
ஓ, ஆமால்ல.
ஆமா இல்ல ஆமா.
ஆமால, ஆமா இல்லன்னு சொல்ற, ஏதாவது ஒண்ணு.
அப்படி இந்த உலகத்தை உற்பணம் செய்ய வேண்டுமே. அப்படி நான் என்ன செய்தேன்? ஆற்றங்கரையானது சான்று நாங்க போய் என்ன பண்ண ம்
ஆ
ஆத்து நல்லா
அந்த அரணாரை நான் பூஜை செய்தேன். அரணாரை நான் பூஜை செய்தேன். செய்தேன். நதிக்கரையை சார்ந்து சாணபானங்களை செய்து அந்த மணலை எல்லாம் ஒருமிக்க குவித்து மந்திரத்தை உச்சரித்து மன்னா என்று குரலானது குடிக்கின்ற போது அது அம்மா என்று தனி எழுந்தது.
ஆ ஆ ஆ ஆ
ஆ
பின்னாடி பேசாத.
சின்ன பிள்ளை தானமா நான்.
ஓ வாயுனா
மொத்த கேத்தானே கூப்பிட்டுறேன்,
ஆ ஆ ஆ
வாயு.
யோசனை பண்ணி யோசனை பண்ணி. அப்படி அது மன்னா என்று குரலானது குடிக்கின்ற போது அது என்னன்னு என்ன கூப்பிடுது?
ஆ ஆ
அம்மா என்று எழுந்திருக்கின்றது.
ஆமா, அம்மா.
ஆ ஆ ஆ யார் இந்த பிள்ளை?
இந்த பிள்ளை யார்? அதே இந்த பிள்ளை யார் என்று கேட்டபார், அவர் தான் பிள்ளையாரா தூக்கி ஒரு பக்கம் வச்சுட்டாங்க.
யார்? ஆ முன்னாடி தாங்கிறாரு.
அது ஒன்னும் அர்த்தம் விளக்கம் தெரியாமலே இருக்குது.
யார் பிள்ளைன்னு?
ஆ இந்த பிள்ளை யார் அப்படி என்று நான் பிறந்திருக்க பிறகு அவர் முதல் கிழமை, அது எனக்கு அப்புறம் பிறந்தவர் இந்த பிள்ளையார்.
ம் ஆ இது அம்மா கோச்சிக்காத.
ஆ சொல்லுமா.
இந்த முதல்ல பிள்ளையார் பண்றாரு.
ஆ
அப்ப பிள்ளையாரு பிள்ளையாருக்கு கணபதி என்ன ஓணும்?
மச்சான் போதுமா?
பேமாரி இதாடா போய் பதமா கேக்குறா. உனக்கு என்ன தான் தாழ தாழ அடிக்கிறா.
அப்படி இதுதான் தாய் என்று அழைத்து விட்டது.
ஆ
மீண்டும் இந்த பூஜையை செய்ய உலகத்தை உற்பணம் செய்ய வேண்டும் என்றால் ஒரு ஆடவன் துணை இருந்தால் தான் செய்ய வேண்டும் என்று
ஆமா.
ஆமா இல்லையா?
நான் மீண்டும் என்ன செய்யறேன்? ம் நான் பார்த்து நல்ல மணல் குவித்து, நான் பார்த்து நல்ல மணல் குவித்து அந்த பரமனாரை நான் பூஜை செய்தேன். அந்த பரமனாரை நான் பூஜை செய்தேன் செய்தேன். இரண்டாவது முறையாகத்தானே மந்திரத்தை உச்சரித்து மன்னா என்று குரலானது குடிக்கின்ற போது அது தங்கா என்று தானே இருந்தது.
ஆட என்ன வம்பா போச்சா?
நான் அப்போது என்ன நிலையில இருப்பேன்?
ஆ பாரு எவ்வளவு மனம் வருத்தமாயி போச்சு பாரு.
ஆ
நான் யாரை கொண்டு பூஜையானது செய்யறேன்?
ஆ
நமக்கேற்ற கணவன் வேண்டுமே.
ஆ ஆ நம்ம ஆம்பளை வாங்கணும் நாங்களாம் பட்டாயத்து இதெல்லாம்
டேய்
ஆம்பளையானா எவ்வளவு தெளிவா பேசுறாங்க. எனக்கேற்ற ஆடவன் வேண்டுமே, இந்த உலகத்தை உற்பணம் செய்ய வேண்டுமே அப்படி என்று மண்ணான குரல் கேட்டால் இது தங்கா என்று குரலானது கொடுக்கின்றது.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி என்று அவரை கமனராகத்தானே ஏற்றுக்கொண்டு அவரை ஒரு பருவாகத்தானே வைத்தேன்.
அண்ணனா ஏற்றுக்கிறீங்க.
அவர் தான் சாட்சாதி வைகுந்த வாட்சன்.
ஆ ஆ ஆ
ஆ நான் மீண்டும் விடுவனா?
இல்லையா?
ஐயோ
ம் நான் சேர்த்து நல்ல மணல் குவித்து, நான் சேர்த்து நல்ல மணல் குவித்து அந்த சிவனாரை நான் பூஜை செய்தேன். அந்த சிவனாரை பூஜை செய்தேன். செய்தேன். மூன்றாவது முறையாகத்தானே அதிகரையால் சார்ந்து சாணவானங்களை முடித்து அப்படி மனையெல்லாம் குவித்து மந்திரத்தை
ஆமா ஆமா. ஆ
ஆ
மன்னா என்று குரலானது கொடுத்த போது அது பெண்ணே என்று தானே எழுந்தது.
ஆமா
நமக்கேற்ற ஆடவன் கிடைத்து விட்டார் என்று அன்னாரை கட்டி சேர வேண்டும் என்று அவரிடத்தை ஓடும் போது என்னை பார்த்தார், பிடித்தார் ஓட்டத்தை.
ஆ ஆ ஆ ஏம்மா?
என்ன காரணம்னு கேக்குறியா?
ஆ ஆ
மன்னா, உங்களுக்காகவே என்னை அடைய வேண்டும் என்பதற்காகவே இந்த உலகத்தை உற்பணம் செய்ய வேண்டும் என்று நான் உங்களை தவமா தவம் இருந்து இந்த உலக இந்த யாகத்திலே உற்பணம் செய்திருக்கின்றேன்.
ஐ ம் ஆ
இப்போ இது நிலைமையில என்னை பார்த்த உடனே ஓடுகின்றாயே அப்படி என்ற போது, பெண்ணே, உன்னை பார்க்கின்ற போது அகோரமாகத்தான் இருக்கின்றது.
ஆ ஆ
ஆமா
இந்த மூன்று நேத்திரத்தோட பிறந்ததினால் நெற்றியில இருக்க முடியாத அந்த அக்னி நேத்திரம் என்னை உன் கிட்டை சேர விடாமல் துரத்துகின்றது அப்படி என்று பார்த்தார்.
ஆ ஆ
அப்படி என்றால் நான் உன்னோடு சேர வேண்டும், அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று அவரை கேட்டேன்.
ஆ
நெற்றிலே இருக்க முடியாதே அந்த மூன்றாவது நேத்திரம் அந்த நெற்றிக்கண்ணை பிடுங்கி எனக்கு அளித்தாயானால் உன்னோடு நான் சேருவேன்.
ஆமா.
ஆ ஆ ஆ
ஆனா அங்கதான் விஷயமே இருக்குது.
என்ன?
இந்த மனுஷன் இந்த கண்ணை வாங்கிக்கிறேன் என்னை கல்யாணம் பண்ணிக்க சேரல.
ஆ
நான் பிறக்கும் போது எத்தனை வயசு எனக்கு?
பதினாறு.
பதினாறு.
பதினாறு வயசு இல்ல?
அதான் ஒரு கர்மாதி வயசு இருக்குதா?
டேய்
என் பண்ணிட்டு தானே நாளைக்கு
பதினாறு வயசுமா?
பதினாறு வயசு.
ஆ
பதினாறு வயதுடைய இந்த பெரிய பொண்ணை நம்ம கட்டிக்கினா நாளைக்கு இவன் நம்மளை மதிப்பாளா?
ஆ ஆ இருந்தாலும் ஓ அக்கான்னு கூப்பிட வேண்டியதா இருக்கும்.
என்ன அக்கானு
ஓ
அக்கா அக்கா, ஐயோ
அக்கா அக்கா.
என்ன மதிப்பாங்களா அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துச்சு.
தமிழ்நாட்டை கொலை பண்ற பாதகா.
ஆ
அதனாலதான் இப்ப ஒரு நாள் மூத்த பொண்ணை கூட யாரும் கல்யாணம் பண்றது கிடையாது.
ஆ நீ சண்டை வந்தா கூட டே போட வாடனா கூட ஐயா என்ன ஏ ஏன் என்ன இப்போ வாட வாடங்க?
கேட்கலாம், கேட்க முடியுமா?
ஏய் என்னோட நீ பெரியவன்டா சின்னவன்டா. நான்
சின்னவன்டான்னு சொல்ல ஒரு வார்த்தை இருக்கும். அப்போ இது என் பதியாக இருக்க முடியாத ஆண்டவர் அவருக்கு அப்போ இதே இந்த சிந்தனையில தோணி இருக்கு பாரு.
ஆ நான் என் பன்னெண்டு பன்னெண்டு வயசு பேசு என்னோட.
நீ கட்டிப்ப மானாவரியா, அதனால ஊர்ல இருக்கிறலாம் கட்டிக்குவானா?
டேய் நீ தான் சித்த. ஆமா ஆமா, நான் தான் சித்த போட்டு போன கட்டிக்கிறான் என்ன?
ஆ, அது பன்னெண்டு வயசு இருக்கலாம், பதிமூணு வயசு கூட இருக்கலாம். இது உனக்கு என்ன இருக்குது?
சேகரண்ணா வராரு பாரு.
அப்படித்தானே?
ஹை ஹை கோபுரம் கட்டிய போ.
அப்படி இவள் நம்மளை விட பதினாறு வயது மூத்தவளாக இருக்கின்றாளே, இன்னவளோடு நம்ம சேர்ந்து புனைச்சானால் நாளை குடும்பம் செய்கின்ற போது, பிள்ளை குட்டிகள் பிறந்த போது நமக்கு இவருக்கு சரியான மரியாதை கொடுப்பாளா அப்படி என்று பதியாக இருக்க முடியாத ஆண்டவருக்கு முற்றிலே யோசித்த போது பார்த்தார்.
ம் ம் ஆ ஆ
தந்திரமாகத்தானே எந்த நெற்றிக்கண்ணை பிடுங்கி பிறகு அன்னவர் நெற்றிலே ஒற்றிக் கொண்டார்.
ஆ ஆ
அன்னவர் நெற்றிலே வைத்துக் கொண்டு என்னை பார்த்து எரித்து சாம்பலாக்கி மீண்டும் எங்க பிறக்க செய்தார்?
ஆ ஆ
இந்த பூலோகத்திலே தக்கனுக்கு மகனாகத்தானே தாட்சாயினியாக பிறக்க செய்தார்.
ஆ ஆ ஆ
தாட்சாயினியாக பிறந்து சிவனே சிவனே என்று அரிதாக தவத்தை கோருகின்ற போது ஓர் நாள் தினத்திலே வந்து அவர் கொண்டு வந்த வாகனம் எதுவும் இருக்கு தெரியுமா?
ஆ
ஆமா ஆமா.
ஆ ஆ ஆ
இப்பெல்லாம் வண்டி ஆகி போச்சுடா. அப்ப அவருக்கு அப்ப கொடுத்தது தான் இப்ப வச்சுன்னு சுத்திங்கிறாரு.
அவர் அவர் வச்சிருந்தது மாடு, அது கூட நான் சாப்பிட்டா இருக்கேன் தீனி படம் அந்த ஆள்
ஆஹ்
ரிஷிபா ரிஷிபா.
அந்த மாடு எங்க அண்ணன் கொடுத்தாரு அவருக்கு.
கொடுத்தாரு தான்.
அதனாலதான் இப்போ பொண்ணு பெத்துட்டாக்கா காரு கொடுக்குறியா, பஸ்ஸு கொடுக்குறியா, இன்னும்
ம்
ஆ
ட்ரெயின் மோண்டி தான் கேட்காதக்கிறான் நம்ம ஆளு.
ஏங்க
ஏன்னா தண்டவாளம் இல்லை, இல்லைன்னா அத்தை கூட கேட்பான்.
இல்லை இனி அதை ரெடி பண்ணிடுவாங்க
பண்ணிடுவாங்க. அப்ப என் அண்ணன் கொடுத்த அந்த மாட்டு விஷயம் தான் இப்போ கார் கொடுக்கறது, பைக் கொடுக்கறது, சீதனம் ரொக்க ரோஜனம் கொடுக்கறது கொடுக்குறாங்கல்ல.
ஆ தண்டை முட்டை சாமான் மொத்தம் கொடுக்குறது.
அதே போலதான் ஒரு வயது மூத்தவளா இருந்தாலும் திருமணம் செஞ்சுக்க மாட்டாங்க.
ஆ
அது எங்க ஆண்டவர் பண்ணது. பதினாறு வயது பொண்ணை கல்யாணம் செய்யலாமா?
சரி சரி
செய்ய முடியாது. என்ன எப்படி அவர் கொண்டு படைத்தாரோ அதை போலதான் நம்மளை விட ஆண் மகனை விட பெண்ணானவன் சிறியவளாக இருக்க வேண்டும் என்று இப்போ இதும் பார்த்து கல்யாணம் பண்றது.
ஆ ஆமா
கூத்துனா கொய்த்து போய் கூத்தாடுறாங்கல்ல, உக்காந்து கேட்டாதான் அதோடைய விளக்கம் புரியும்.
ஆமா
போற தண்ணி அடுப்புல போடாங்கட்டி சோறு வந்து போச்சானா வேவுமா?
தேவை
கொஞ்சம் நிதானிக்கணும்.
இப்போ பாஸ்போர்ட் அது நின்னவனி சாப்பாடு இப்போ அப்போ அதுக்கு முன்னே பா பா போல வைக்கணும், அரிசி வைக்கணும், போட்டு கொளுத்தணும்.
ஃபாஸ்ட் ஃபுட்டா?
இப்போ அப்படி கிடையாது.
அப்படி அன்னவரை பிறகி என்னை அழித்து தக்கேஸ்வரனுக்கு மகளாகத்தானே பிறக்க செய்து இன்னும் கைலாயத்திலிருந்து சார்ந்து என்னை அங்கனம் இருந்து அழைத்து சென்று என்னையும் கைலாயம் கொண்டு சார்ந்தார்.
ஆ
அப்ப நான் யாருக்கு மனைவி?
அதாவது அவருக்கு மனைவியா?
பரம கடவுளுக்கு தானே.
ஆ ஏய்
ஆஹ் அந்த முக்கண்ண தனக்குமாரி, அந்த முக்கண்ண தனக்குமாரி, இந்த மூசியானை இவள் ஈன்ற மாதா, அந்த மூசியானை இவள் ஈன்ற மாதா, அந்த வேலவன் தனக்கும் தாயார், அந்த வேலவன் தனக்கும் தாயார், இந்த வினைகள் எல்லாம் இவள் போற்றும் மாதா, இந்த வினைகள் எல்லாம் இவள் போற்றும் மாதா. இவள் ஆதிவுமே பார்வதியால் அம்மனிதோ நான் வந்தேன். இப்ப வேற போடணும். அப்படி யாருக்கு மனைவி?
ஆ
பரம கடவுளுக்கு பாரி.
ஆ
ம்
இவள் வந்தவள் உமா மகேஸ்வரி என்று நான் விளக்கமான முறையில தெரிஞ்சதா?
ஆயம்மா.
ஆயே
ஆனால் இவள் யார் யாருக்கு என்னென்ன தருவேன்,
ஆ
ஆமா ஆ
எப்படி செய்வேன் சொல்லணும்ல.
ஆ
ஆ ஐயா
ம் இவள் கேட்டவரம் தான் அளிப்பாள்.
இவர்கள் என்ன நினைத்து கேட்பதை எல்லாம் கொடுக்கின்ற இந்த உலகத்துக்கே தாயான். அதனால எல்லாரும் வந்து கேட்கறதுல நான் கொடுக்க மாட்டேன்.
ஆ
மனதிலே கபடு சூடு எப்படியே பொறாமை இல்லாமல் நல்லபடியாக யார் ஒருவன் உள்ளத்தை சுத்தமாக வைத்துக் கொள்கின்றானோ அன்னவன் வந்து என்னிடத்திலே அணுகி மண்டியிட்டு அவன் கரம் குவித்து என்னிடத்துல என்ன கேட்கின்றானோ விடுவதற்குள்ளாகவே அவனுக்கு அதை சரி செய்வேன்.
ஆ
மனசுல எல்லாம் பொறாம வச்சுக்கின்னு கூட பிறந்தவங்களாம் செத்தணும், சொத்தை ஒரே ஆள் அனுபவிக்கணும் வரான் பாரு. ஆமா, அப்படியே தான் இருக்கணும்.
உங்க வீட்டுக்காரர் அன்னைக்கு கேட்டா அவரும் எனக்கு எதுவும் செய்யல, என் அனாதியா விட்டாரு.
சரி, ஆ
இப்போ நீ சொல்ல வச்சு கேட்குற, நான் கேட்டவங்களாம் நான் கொடுப்பேன்னு சொல்லி அது சொல்கிறேன்.
என்ன கேட்க போற?
எனக்கு ஒன்றும் சொத்து வேணாம், பணம் கணம் வேணாம் அம்மா, எனக்கு சுதந்திரம் வேணாம், எனக்கு எதுவுமே வேணாம்.
ஆ ஆ ஆ
இந்த இந்த பத்து மணி வரைக்கும் கூட அப்படின்னா பல்லு கட்சி நடப்பேன் அம்மா.
ஆ
பத்து மணி வரைக்கும் கூட பல்லு கட்சி நடப்பேன்.
சரி,
இந்த பன்னெண்டு மணி ஆச்சுன்னா என்னால் இருக்க முடியல தாயே.
அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
அன்னாட ஒரு குவார்டர் ஓஜில் கிடைக்கிற மாதிரி பாரு அம்மா.
டேய், இது வரையில் என்னுடைய விளக்கம் சரிதா? ஆனால் இது வரைக்கும் விளக்கத்தை சொன்னேன்.
ஆ ம்
இந்த இந்த ஈஸ்வரி வேடத்தை ஆனவர் பேரை சொல்லணும், எழுதுனவரை சொல்லணும்.
ஆ இல்லைன்னா நம்மளுக்கு துண்ண சோறு அப்படியாது.
போஜனம் கிடைக்காது. என்ன பண்றானுங்க, யாரோ எழுதின பாட்டை அவன் செத்துட்ட உடனே அவன் பேரை அழிச்சிட்டு இவன் பேரை போட்டுக்கிறான்.
ஆ அவ்வளோ அறிவாளி பண்ணுங்க.
ஆனா இவன் போட்டு எழுதினாலும் நமக்கு தெரியாமலா போயிடான்.
அதானே
ஆனால் யார் ஒருவன் குரு துரோகம் செய்யறானோ அவன் நிச்சயமா இந்த கல்வியில ஈடு ஏற முடியாது. இப்படியே ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்க வேண்டியதான், ஆயிரம் ரூபாய் குடிக்க வேண்டியதுதான், மீதி ஐநூறு ரூபாய் பொண்டாட்டி கண்ட கொடுக்க வேண்டியதான்.
குரு துரோகம் பண்ணக்கூடாது ஒண்ணு, நம்மன துரோகம் பண்ணக்கூடாது ஒண்ணு, பங்கும் பங்காளி துரோகம் பண்ணக்கூடாது ஒண்ணு, பெற்ற தாய் தந்துனுடைய சாபத்துல அந்த குருவை வாங்கக்கூடாது.
ஆ ஆ ஆ சரி,
இது நாலு இருக்கிறவன் அவன் சரித்திரத்திலே உருப்படன்ற சரித்திரமே கிடையாது.
ஆ இருக்காது.
ஒண்ணு குரு துரோகம், நம்மன துரோகம், பங்கும் பங்காளி துரோகம், பெற்றவனுடைய சாபம்.
ஆ ஆ ஆ ஆமா.
இதை நாலு வாங்கினோன்னே இந்த முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு ஆகி போச்சு இந்த கலையில வந்து.
ஆ ஆமா.
எனக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் பேராவது கட்டி வாங்கியிருப்பான்.
ம் ம் ம்
இது நாலு மணம் எனக்கு தெரிஞ்சு ஆயிரம் பேர் வீட்டுக்குள்ள கை உழுந்துக்கின்னு கால் உழுந்துக்கின்னு
ம் ம் இப்ப இதெல்லாம் யாருக்கு சொல்லிங்கிற?
சொல்றேன், பொதுப்படியா சொல்றேம்மா. இந்த நாலு சாபம் மட்டும் வாங்கக்கூடாது. நீயா இருக்கட்டும் நானா இருக்கட்டும்.
அப்படி இந்த குரு துரோகம் செய்யக்கூடாது என்றால் நான் இப்ப என்ன செய்யணும்?
அவங்க பேர சபையில சொல்லணும்.
ம் இந்த ஆட்டதற்கோ என்ன பாட்டாதற்கோ என் ஆட்டதற்கோ இந்த பாட்டாதற்கோ அந்த பேட்டை மூடி குருசாமி
தெளிவா
அந்த பேட்டை மூடி
நட்டினா பாக்கு போடுங்க, வாயில போடு.
அதனால
அதனால முதல்ல முன்ன குடிக்காது.
இதை எழுதியவர் பேட்டை முனி என்று சொல்ல முடியாத குரு ஐயா அவர்கள்.
ஆ ஆ
அவர் எழுதி அங்கிருந்து கப்பிவாக்கம் கோவிந்தராஜ் அண்ணங்கிட்ட வந்து, கோவிந்தராஜ் அண்ணங்கிட்ட இருந்து நடுகுப்தார் நடுகு நடுகுப்து மாரிவாதியார் வந்து அது மறுபடியும் என்னாண்ட வந்துக்குது.
ஆ ஆ ஆ இது மூணாவது தலைமுறை.
அப்ப இது எத்தனாவது தலைமுறையா ஓடுது? நாலாவது தலைமுறை வந்துடுச்சு.
ஆ நாலாவதா?
எழுதுன ஒருத்தர் கிடைச்சது ஒண்ணு, மறுபடியும் ஒரு கைக்கு வந்து இப்ப என் இடத்துல கொக்கிலமேட்டில் வந்து சேர்ந்து போச்சு அது.
ஒன்று ரெண்டு மூணு. ம் ஆமா,
சரிதா? இதை எவனா புடிச்சுக்குவான்னு பாக்குறேன், ஒருத்தனும் பிடிக்கிற மாதிரி தெரியல எனக்கு.
ஏய் கேக்குற கொக்கலமேட்டுக்கு அந்த அவருடைய பாடல் மட்டும் வரல.
அதெல்லாம் இனிமேல் பார்த்து. ஆ
கோவிந்தராஜா அண்ணா அங்கதாங்கிறாரு கொக்கலமேட்டுல.
ஆமா ஆமா, அந்த ஆள் இங்கே தான் வந்து பிறந்துருக்குற மாதிரி போய் பன்னு பிறந்து முன்ன பிறந்து ஒரு பத்தான் சேர்த்தான் அந்த ஆளு.
என்னமோ கடவுள் இருக்கலாம்.
இல்லை பிறந்தவன் பார்த்தா சேர்த்தாரு.
ஏன்
ஆமா, பிறந்த பிறகுதான்.
இது பிறந்தவன் பார்த்தா சேர்த்தாரு.
இப்பதான் சத்து வரும். அப்படி சபையிலே வந்தவள் யாரு தெரிஞ்ச விஷயம்?
ஆ ஆ பார்வதி பார்வதி அம்மா.
பார்வதி தேவி என்று தெரிஞ்ச விஷயம். பார் விதிடா, என் தலை விதி.
ஏய்
பார் விதி இல்ல, பார்வதி.
வாங்கி தலைவரா வா.
ஆ
வாக்கும் விதிக்கு அர்த்தம் தெரியாதா?
சரிதான் விடு.
அப்படி இருக்கே இந்த வாயலூர் நன்னகரத்திலே, சத்திரம்பேட்டை நன்னகரத்திலே எதற்காக இப்பேற்பட்ட சபையானது கூடி இவ்வளவு பேர் நம்மளை எதிர்பார்த்த வண்ணமா இருக்காங்களே, என்ன சமாச்சாரம்?
ஆ ம் அது என்னன்னு தெரியலம்மா.
என்ன எனக்கு தெரியல.
கூத்துன்னு ஃபோன் பண்ணி வந்துட்டேன்.
ஓ, இதெல்லாம் எதுவும் கேட்கல.
ஆ.